போகிற போக்க பார்த்தா நம்ம திவ்யா அவர்கள் டைட்டில் தூக்கிட்டு போயிருவாங்க போல இருக்கே. என்ன ப்ரோ சொல்கிற அப்படின்னு நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பண்ணுறதும் அப்படி தான் இருக்குது, அவங்க உள்ள பண்ணுறதும் அப்படி தான் இருக்குது. நீங்கள் ஓட்டுக்களை தெறிக்க விட்டுட்டு இருக்கீங்க வெளியே அவங்களுக்கு. இவங்க என்னன்னா வேற மாதிரி உள்ள கேம் பிளே ஆடிட்டு இருக்காங்க. வீக் டேஸில் ஃபயர் ஆடிட்டு இருக்காங்க, வீக்கெண்ட்ஸில் வந்துட்டு பூனை மாதிரி ஏறுறாங்க அப்புறம் நல்லா சொல்ல தோணுது. அதுவும் வீக்கெண்ட்ஸில் அவங்களுக்கான வர கைத்தட்டல் கிளாப்ஸ்ன்றது வேற மாதிரி வருது. அது சில விஷயங்கள்லாம் கட் பண்ணிடுறாங்க, நிறைய விஷயங்கள் கட் பண்ணுறாங்க. அது என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன நடக்கிறதுன்றதை மொத்தமாக பார்த்துருவோமா? பார்க்க ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் BBTrackermani Bigg Boss nine Tamil. Bigg Boss nine தமிழுக்கான இன்னைக்கு நடந்த விஷயங்கள் என்னெல்லாம் நடந்துச்சு, முக்கியமாக திவ்யா அவர்கள் எல்லாம் பண்ணாங்க, அவங்க கேம் பிளே எப்படி போயிட்டு இருக்கு பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ போகிற மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம வீடியோவை ஒரு லைக்கை தட்டுங்கப்பா. One K like is the target guys. மறக்காம தட்டிட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்து பேருக்கு வீடியோ சஜஸ்ட் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். ஸோ திவ்யா அவர்கள் என்ன பண்ணாங்க ப்ரோ, எப்படி கேம் பிளே ஆடிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அருமையாக கேம் ஆடுறாங்க. சும்மா வேற மாதிரி கேம் பிளே ஆடிட்டு இருக்காங்க. அவங்ககிட்டயும் சில ஃப்ளாஸ் இருக்குது. அந்த ஃப்ளாஸ்லாம் அவங்க மாற்றிக்கிட்டாங்கன்னா பர்ஃபெக்டாக இருப்பாங்க. இந்த பிக் பாஸ் நைன் தமிழுக்கு இவங்க டிசர்வ்டுப்பா, இந்த டைட்டிலை தூக்கிறதுக்கு இவங்க டிசர்வ்டுப்பான்னு நம்ம சொல்லலாம். என்ன ப்ரோ அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எபிசோடில் அவங்களுக்கு நிறைய சில அப்ரிசியேஷன் கிடச்சிருக்கு. அவங்கக்கிட்ட நிறைய அட்வைஸ் சொல்லியிருக்காரு நம்ம விஜேஸ் அவர்கள். அவங்களுக்கு கைத்தட்டல் வேற மாதிரி வருதுங்க. அவங்க ஏஞ்சி நின்னாலே மக்கள் அங்கே விசில் அடிக்கிறாங்க. ஒரு பத்து பேர். என்ன ப்ரோ திவ்யாவோட ஆட்களா, திவ்யா வந்து செட் பண்ணி ஆட்கள் வர சொல்லியிருக்காங்களா அப்படிலாம் கேட்டிங்கன்னா தெரில, அதெல்லாம் எனக்கு தெரிலப்பா. பட் ஆனால் அவங்களுக்கு ஏஞ்சி நின்னாலே வந்து கைத்தட்டு விசில் வந்து தாறுமாறாக வருது. நேற்று எபிசோட்லேயே பயங்கரமாக இருந்துச்சு, அதெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணோம் இல்லையா, கன்ஃபியூஸ் பண்ணோம் இல்லையா கண்டிப்பாக ஆடியன்ஸ் அங்கே இருக்க கண்டஸ்டன்டையும் கன்ஃபியூஸ் பண்ணோம், நம்மளையும் கன்ஃபியூஸ் பண்ணோம். ஏன்னா நாம் வந்துட்டு திவ்யா ஏந்திரிக்கிறத பார்த்து அவ்வளோ கைத்தட்டு வருதுன்னு பார்த்தோன்னே நாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது. திவ்யாவுக்கு பயங்கரமான மாசு இருக்குது, நாம் திவ்யாவுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லி சில பேர்லாம் ஓட்டு போடுவாங்க. அப்படிலாம் இல்லை, திவ்யா அவர்கள் எப்படி கேம் பிளே ஆடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தான் ஆடிட்டு இருக்காங்க. கேட்டிங்கன்னா வீக் டேஸில் வந்துட்டு சூப்பராக கேம் பிளே ஆடுறாங்க. அதுவும் சபரியெல்லாம் போன வாரம் கிழிச்சாங்க பாருங்க. அந்த ஃப்ரைடே நடந்துச்சு இல்லையா அந்த டாஸ்கில், சபரி இப்படிப்பட்டவனே கிடையாது, அவன் உள்ள நடிச்சிட்டு இருக்கான், ஃபேக்காக இருக்கான், அவனை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க திப் நம்ம திவ்யா. ஸோ அதெல்லாம் வேற மாதிரி விஷயம். ஸோ அப்புறம் ஆர்வதி கூட என்ன தான் அவங்களுக்கு சண்டைலாம் இருந்தாலுமே நேற்று எபிசோடில் அவங்க போயிட்டு எமோஷனலாகி பிரேக் டவுன் ஆகி அழுவும் போது அவங்க போயிட்டு கன்சோல் பண்ணுறதாகட்டும் பேசுகிறதாகட்டும் அதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசி கொஞ்சம் அக்ரெசிவாக கேம் ஆடினாங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் பேசுறது வீக்கெண்ட்ஸில் ரொம்ப ஸ்டாமர் ஆகிறாங்க பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஸ்டாமர் ஆகிறாங்க நம்ம திவ்யா அவர்கள். அதை வந்துட்டு நம்ம விஜே அவர்கள் நல்லா யூஸ் பண்ணி நோஸ் கட் கொடுத்து உட்கார வச்சிடுறாரு. நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம் உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாப்புல. ஸோ இப்போதைக்கு கேம் பிளேல யாரெல்லாம் நல்லா எடுத்துட்டு ஆடிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா அவர்கள். சாண்ட்ரா அவர்கள் ஒரு பெரிய லெட் டவுனாக இருந்திருக்காங்க. வேற மாதிரி டிசப்பாயின்மெண்ட் அவருக்கு மேலே நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். சூப்பராக கேம் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த குறும்படம் விஷயம்லாம் அந்த சீக்ரெட் டாஸ்க்லாம் சூப்பராக பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சொன்னது பெரிய தப்பு அப்படின்னு சொல்ல வச்சிருவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணாங்க, என்ன பண்ணிருக்காங்க, என்ன நடந்திருக்குன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப வேர்ஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப ரொம்ப வேர்ஸ்ட்டாக பண்ணுறாங்க. ப்ளஸ் கானா வினோத் கேம் முடிந்ததா?
இத்துடன் அதுவும் இன்னையோட முடிந்ததா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்ப தோணுது. ஏன்னா திவாகரை வச்சு தான் அவர் வந்துட்டு ரொம்ப கண்டென்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தார். திவாகரை எக்ஸ்போஸ் பண்ணி திவாகரோட ரியல் ஃபேஸை வெளியே கொண்டு வந்ததே கானா வினோத்ன்றதை நான் அடித்து சொல்லுவேன், அதுதான் உண்மை. ஓகேங்களா? திவாகர் யாருன்றதை மக்களுக்கு காட்டினது கானா வினோத், அது ஒரு பெரிய பங்கு அவருக்கு சேரும். ஓகேங்களா? கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயம் தாங்க. கானா வினோத் வந்துட்டு என்னதான் மனுஷன் இது பண்ணிட்டு இருந்தாலும் அவர் வந்துட்டு கலாச்சி ஃபன் பண்ணி அவனை அவர் எப்படின்றத, அந்த மனுஷன் எந்த மாதிரி மனுஷன்றதை வெளியே கொண்டு வந்துட்டாரு. ஸோ இன்னைக்கோட திவாகர் வெளியே போகிறதுனால கானா வினோத் கேம் முடிஞ்சதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் கேம்லாம் முடியாதுங்க. கண்டிப்பாக கானா வினோத் வந்துட்டு ஒரு வேற மாதிரி கேமாக கொடுப்பாருன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகேங்களா? கமாருதீனும் அதே மாதிரி தான். கமாருதீனுக்கு நான் கண்டிப்பாக குடோஸுங்க, குடோஸ் டு கமாருதீன். ஏன்னா நேற்று அந்த குறும்படம் மேட்டரில் சபரி வந்துட்டு தள்ளி விட்டு எவ்வளோ ஃபோர்ஸாக தள்ளி விட்டு எவ்வளோ மேன் ஹேண்டிங் பண்ணி விஜே பார்வதி தள்ளி விட்டுருப்பாரு. மனுஷன் அங்கே யாருமே ஏஞ்சி நிற்கி கட்ஸ் இருக்காப்பா யாருக்கா வீட்டுக்குள்ளே யாருக்கா அங்கே கட்ஸ் இருக்கான்னு கேட்குறேன். ஒருத்தர் என்னன்னா எஃப்ஜே ஏஞ்சி நின்று குட் பிளே அப்படின்றாரு. ஓகேங்களா? அதுக்கு வந்துட்டு எஃப்ஜே செம்மையாக கலாய்ச்சி விட்டுறாரு. கனி அவர்கள் என்னன்னா என்ன மாதிரி குரூப்பிசம்னா நம்ம சபரி அவர்களை தலையை அமுக்கி விடுறதுக்கு அவர் வந்துட்டு அவர் வந்துட்டு அவர் கேம் ஆட தேவையில்ல, அவர் பாட்டு இருக்கலாம். அவர் வந்துட்டு ஸ்பெஷலாக கவனிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு பேர் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. ஓகேங்களா? சபரி அவர்கள் அது முக்கியமான கனியக்கா இருக்காங்களே, கனியக்கா வந்துட்டு அங்கே போயிட்டு ஆயா வேலை பார்க்கறதுக்கு தான் உள்ளே போனாங்களான்ற மாதிரி தான் கேட்க தோணுது. இவ்வளோ இப்படி தான் கேட்க தோணுது நிஜமா. அவங்க கேம் ஆட போனாங்களா இல்லை சபரிக்கு வந்துட்டு துணி துவைச்சி கொடுத்து துணி வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு ஆக்கி போட்டு அவனை வந்து சப்போர்ட் பண்ண போனாங்களான்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா? உண்மையாக சொல்லணும், ரொம்ப ஹை ஹோப்ஸ் வச்சிருந்தேன் நம்ம கனி அவர்கள் மேலே. எல்லாமே பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அவங்க இந்த வாரம் வெளியே போயிருக்கணுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி அவங்க வெளியே போயிருக்கணும். ஒட்டுக்களே இல்லை அவங்களுக்கு, சுத்தமாக ஓட்டுக்கள் இல்லை கனி அவர்களுக்கு. திவாகர் வெளியே போகிறதுக்கு காரணம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அவர் வந்துட்டு ஒரு வார்த்தை பயங்கரமாக ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு ஏரியாவில் சார்ந்த மக்கள், ஒரு ஊரை சார்ந்த மக்களை தப்பாக பேசியிருக்காரு. ஒரு கலைத்துறை சார்ந்த மக்களை தப்பாக பேசியிருக்காப்புல. அப்புறம் தா ஏதோ தகாத தீ தீண்ட தகாதவன் ஏதோ ஒரு வார்த்தை வந்துட்டு உள்ளே சொல்லியிருப்பாப்புல. அது ஆக்சுவலி அவர் சொல்லலைங்க. நான் ஆல்ரெடி போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன், அந்த வார்த்தை சொல்ல தீச்சட்டி வாயான்னு தான் சொல்லியிருந்தாரு. தக அதெல்லாம் தகாத தீ தீண்ட தகாதவன்லாம் சொல்லலை. அதை வந்துட்டு இவங்க வந்துட்டு மேனிப்புலேட் பண்ணி வேற மாதிரி வெளியே வந்துட்டு நரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வார்த்தையை வந்துட்டு நிறைய பேர் கிளியர் பண்ண சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தீங்க கிளிப்போட அமைச்சு. ஸோ நான் சொல்லிடுறேன், அவங்க வந்துட்டு திவாகர் அவர் வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணல. இவருக்கு வெளியே வந்துட்டு வெளியே வேற நிறைய ஆட்கள் மூலியமாக இருந்து இவருக்கு ப்ரெஷர் வெளியே எடுக்க சொல்லி, ஸோ அதனால தான் வெளியே எடுத்திருக்காங்க. அங்கே நிறைய இன்ட்ரெஸ்டிங் விஷயம் நடந்திருக்கு அவர் எவிக்ட் ஆனதுக்கப்புறம். அது என்னென்னு சொல்லி நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன். இப்போது கேம் பிளே பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? நம்ம கானா வினோத் அவர்கள் அவர் வந்துட்டு கண்டிப்பாக தப்பாக இதுக்கு போக மாட்டார். அந்த பீப் வார்த்தையை மட்டும் குறைச்சிக்கிட்டாருன்னா கரெக்டாக இருக்கும். திவ்யா அவர்களுக்கு மேட்ருக்கு வரும். திவ்யா அவர்கள் மேட்டுக்கு வரும். திவ்யா அவர்களுக்கு வேற மாதிரி கைத்தட்டல் மக்களே, கைத்தட்டல்லாம் கைத்தட்டல் வேற மாதிரி வந்துட்டு இருக்கு. அதுவும் ஏஞ்சி நின்னோடனே பறக்குதான் கைத்தட்டல். அப்பயே வந்துட்டு எல்லாருக்கும் அப்படியே மூஞ்சில அப்படியே பார்த்துக்கிறாங்களாம், என்னப்பா இது இந்த பொண்ணு இவ்வளோ கைத்தட்டல் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிறாங்களாம். அது வந்துட்டு எல்லாத்தையும் அவங்க கட் பண்ணுறாங்க பார்த்துக்கோங்க. நான் போன இதுலேயே சொல்லிட்டேன், எனக்கு வந்துட்டு இந்த சாட்டர்டே சண்டே அப்டேட் கொடுக்கறதே எனக்கு பயமாக இருக்குது மக்களே, நிஜமாலே பயமாக இருக்குது. என்னதான் எடிட்டர் பையன் பசங்கன்னா நம்ம சில பேர்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கலாம் இருந்தாலுமே எல்லாத்தையும் கட் பண்ண சொல்லிடுறாங்க போல இருக்கு. ஆறு மணி நேரம் ஷூட், ஒரு நாலு நாலு மணி நேரம் நாலரை மணி நேரம் இருக்கணும், அதை ஒன்றரை மணி நேரம் தான் நம்மளுக்கு போடுறாங்க. ஓகேங்களா? அவ்வளோ ஷூட் எடுக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணிடுறாங்க. முக்கியமான நிறையாத்தையும் கட் பண்ணிடுறாங்க. ஏன் அதை பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. முக்கியமான விஷயங்கள் அது saved அப்போ வரதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்துட்டு கைத்தட்டல் வருது. அது எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இவங்களே வந்துட்டு பேக்ரவுண்டில் கிளாப்ஸ் தட்டுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அதெல்லாம் அந்த இதையே கெடுத்துருது மக்களே. அந்த ஒரு ஆறா அந்த ஒரு அந்த ஃபீலே கெடுத்துருது. ஏன்னா ஃபோர்த்து சீசன் சிக்ஸ்த்து சீசன்லாம் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சேவ்டுனா எவ்வளோ ஒரு ஐப் இருக்கும். ஃபஸ்ட்டு சேவ் பண்ணும்போது நம்ம இப்போது ஆரி அவர்கள் ஃபஸ்ட்டு சேவ் சனிக்கிழமையே சேவ் பண்ணுறாருன்னா எவ்வளோ ஒரு ஐப் இருக்கும் மக்கள்கிட்ட நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அந்த ஃபஸ்ட்டு saved இருந்தது சாட்டர்டே மட்டும் தான் ஒருத்தர் ஆயிருக்காரு, மிச்சவங்களாம் சண்டே தான் அப்படின்ற போது எவ்வளோ இது இருக்கும், ஒரு ஐப் இருக்கும். அதுவும் அசீம் அவர்கள் ஃபஸ்ட் சேவ் ஆகும்போது அதெல்லாம் எப்படி இருக்கும், அந்த ஃபீல் எதுக்கு கொண்டு வர போகிறாங்க, கொண்டு மாட்ட கொண்டு வர மாட்டாங்கன்றது எனக்கு தெரியல. இவங்க வந்துட்டு பத்தோட பதினொன்னா எப்போ நீ saved தள்ளி உக்கார், நீ saved தள்ளி உக்கார், நீ saved தள்ளி உக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறது ரொம்ப இதாக இருக்குது, வஸ்தாக இருக்குங்க. அது நீங்கள் யார் யார் ஆட் சீட்டில் இருக்கிறாங்க அப்படிலாம் நீங்கள் கேட்கலாம், அதெல்லாம் நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன். ஸோ ரொம்ப ஒரு ஒர்ஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்துட்டு கண்டிப்பாக அதை மாற்றிக்கணும். மாற்றிட்டு அந்த ஐப்பை கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு போக போக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக அந்த சூடு பிடிக்க பிடிக்க கண்டிப்பாக சாட்டர்டே எபிசோடில் கண்டிப்பாக சேவ் பண்ணுவாங்க. ஒரு ஆளில் கண்டிப்பாக சேவ் பண்ணுவாங்க. சாட்டர்டே எபிசோடில் ஒருத்தர் சேவ் பண்ணிட்டு மற்ற மிச்ச எபிசோடில் இதை வச்சா கரெக்டாக இருக்கும். ஏன்னா சண்டே மொத்தத்தையும் சண்டேக்கு எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப இதாக இருக்குங்க. எல்லாரையும் உட்கார வச்சு நீ தள்ளி உட்காரு, நீ தள்ளி உட்காரு, இவங்க மூணு பேரில் வந்துட்டு யார் வெளியே போக நான் கார்டு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னது ரொம்ப போராக இருக்குது. அந்த ஐப்பை கொண்டு வரணும் பழையபடி. அப்புறம் வந்துட்டு வி திவ்யா அவர்கள் சூப்பராக கேம் ஆடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிறையா ஃப்ளாஸ் இருக்குது, அதெல்லாம் மாற்றிக்கணும். நிறையா வார்த்தையை விடுறாங்க. ஓகேங்களா, நிறைய வார்த்தை விட்டுறாங்க. ப்ளஸ் வீக்கெண்டில் ரொம்ப ஸ்டாமராக வராங்க. எப்படி வீக் டேஸில் புலி மாரி இருக்காங்களோ வீக்கெண்ட்ஸில் பூனை மாதிரி மாறிடுறாங்க அப்படின்னு சொல்ல தோணுது. ஸோ இந்த கைத்தட்டல் எல்லாமே ஒரிஜினலாக இருக்கா இல்லை ஃபேக்குன்னு நினைக்கிறீங்களான்றதையும் மறக்காமல் கமெண்ட் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரிஜினலாக இருக்குன்னு தாங்க தோணுது. ஓகேங்களா, ஏன்னா அங்கே இருந்த ஆடியன்ஸ்லாம் போனவங்க என்கிட்ட சொன்னாங்க, உள்ள வேற மாதிரி கைத்தட்டல் திவ்யா அவர்களுக்கு சரியான பயங்கரமான கைத்தட்டல். அந்த கைத்தட்டல்லாம் திவ்யாவோட உண்மையான ஃபேன்ஸ் உள்ள போய் கைத்தட்டினாங்களா இல்லை திவ்யா அவர்கள் செட் பண்ண ஆட்களான்றதை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. திவ்யா ஃபேன்ஸ் நீங்கள் இருக்கீங்களா? திவ்யா ஃபேன்ஸ் அதிகமாக, கானா வினோத்துக்கு ஃபேன்ஸ் அதிகமான்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் அடிங்க. கமெண்ட் அடிச்சா தான் எனக்கு தெரியும் கானா வினோத்துக்கு ஃபேன்ஸ் இருக்காங்கப்பா, திவ்யாக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களான்னு சொல்லி நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். ஒரு எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், கானா வினோத்துக்கு இவ்வளோ பர்சன்ட் இருக்குது, திவ்யாவுக்கு ஒரு இவ்வளோ பர்சன்ட் இருக்குன்னு. மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு பயங்கரமான காம்படிஷன் இருக்க போது வர வாரங்களில், முக்கியமாக கமு மாமா வாய்ஸ் அவுட் பண்ணுற எல்லாத்துக்கும். ஸோ பெரிய ஹோப்ஸ் அவர் மேலே இருக்குது. ஹோப்ஸ் வைக்கிறதுக்கு பயமாக தான்ப்பா இருக்குது. ஒரு அக்கா மேலே ஹோப்ஸை வச்சேன்னு தெரியாமல் சாண்ட்ரா அவர்களும் இன்னொருத்தர் பிரஜன் அவர்கள் பிரஜன் அவர்கள் வந்தேன்னு தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து நிறைய வார்த்தை விடுறார் டம்மின்னு சொல்லி. ஓகேங்களா, நான் வச்சது தப்பு தான். சாண்ட்ரா அவர்கள் நல்லா பண்ணுறாங்களே, மக்களுமே அவ்வளோ பேர் வந்து ஓட்டு போட்டுருக்காங்க. ஓகேங்களா, அவங்க மேலே ஹோப்ஸ் வச்சு. பட் அது எல்லாத்தையும் டிசப்பாயிண்ட் பண்ணி let down பண்ணிட்டாங்க. அது என்ன விஷயம், எதை பற்றி பேசினாங்க, ரொம்ப தவறான வார்த்தைகள்லாம் விட்டுருக்காங்க. அது நல்லான்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் திவாகர் எவிக்கிட்டானதுக்கப்புறம் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். அடுத்த வீடியோ சந்திப்போம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.